ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. தன்னம் தனம் தனம் தம் நம் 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 தனம் தம்
நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம்
நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம்.
என் நாதமே வா.
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதம் இல்லை, சாவொன்றுதானா நம் காதல் இல்லை.
என் நாதமே வா.
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை. திருமுகம் வந்து பழகுமோ, அறிமுகம் செய்து விலகுமோ,
விழிகளில் துளிகள் வழியுமோ, அது சுடுவதை தாங்க முடியுமோ?
கனவினில் எந்த உயிரும் உறவாக விடிகையில் இன்று அழுது பிரிவாய்.
தனிமையில் எந்த இதயம் சருகாகி உதிருமோ?
திரைகள் இட்டாலும் அணிந்து கொள்ளால், அணைகள் இட்டாலும் வழிகள் இல்லால்,
பொன்னி நதி கன்னி நதி ஜீவநதி
விழிகள் அழுதபடி கரங்கள் தொழுதபடி சிறைகளும் பொடிபட வெளிவரும் ஒரு இசை என்னும் அலைவர் இனி எங்கள் மகிமை
ஞாபக வேதனை மீறுமோ? ஆடிய பாதங்கள் காதலின் வேதங்கள்
ஆடிடுமோ பாடிடுமோ ஆடிடுமோ. ராஜதீபமே எந்தன் வாசலில் குயிலே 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 குயிலே, எந்தன் ராகம் நெஞ்சில் ஆடோ.
ராஜதீபமே.
நான் தேடி வந்த ஒரு கோடை நிலவு அவள் நீதானே நீதானே, மலர் கண்ணி நின்று பல கவிதை தந்த மக நீதானே நீதானே நீதானே.
வழி இல்லை எனும் போது வழி கொடுத்தாய்,
வழி வந்த பின்னால் சிறகொடித்தாய்.
விழி விழி இல்லை எனும் போது வழி கொடுத்தாய்.
வழிவந்த பிள்ளாய் சிறகுடித்தாய் நெஞ்சில் எங்கும் உள்ளல் பின்போ
நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம்
செல்தோ செல்தோ உள்ளல் சொந்தோ தட்டி செல்லும் முத்து சிற்பம் கண்ணுக்குள்ள எண்ணீர் வெப்பம் இன்னும் என்ன நெஞ்சில் சிவன் மட்டும் கண்ணில் மிச்சம் உள்ளை பூவில் உள்ளுக்குள்ள கண்டு கொண்ட எந்த வேஷம்.
ராஜதீபமே.
சனி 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 அதனி சரி ரிக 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 ரி தனி ரி தனி தனி தப சசனி தனி தப பத ப சா நி ச நி நி ச நி நி ச நி த ப ம ப த ப நி ப ப நி ப ச நி த சரிக நி சரி சரிக நி சரி க ம ப ம ப ப ப த நி நி ச நி ச க ரி ச நி ப த நி ச த ச க ரி ச நி க ரி ச நி க ரி ச நி ச தகுதோம் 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 மகன ககன ரகண சகன மகன சகன ரகண பகன மகன ககன ரகண சகன மகன சகன ரகண பகன மகன ககன ரகண சகன தகன பகன மகன மகன ரகண சகன தகன. தீபமே. நன்றி நன்றி நன்றி. கரபோசை எழுப்பி உற்சாகப்படுத்தி அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றிகளை தெரிவித்து வணக்கம் தெரிவித்துக் கொண்டு சிறப்பான நடத்தலை பண்பாடை கொண்டு பெண்மணியை வெண்மை விரைவாக சந்திக்க வேண்டுமே. சந்தித்தால் தானே கழகமும் நியாயமும் இருக்கும். ஏன்னா பெண்களுடைய குரலோசை மட்டும்தான் கேட்டுச்சு. ஒருவேளை ஆம்பளை யாரும் உள்ள இல்லையா?
ஆம்பளை இல்லையா?
ஆம்பளை இல்லையா? இங்கே ஆம்பளை இருந்தால் சத்தம் போட்டிருக்கணும்ல.
இருக்கார் சாமி. என் மச்சுனன் இருக்காரு உள்ள.
யாரு?
மச்சுனன்.
அர்ச்சுனா.
ஆ
அப்போ ஆம்பளை இருந்தால் கண்டிப்பாக சத்தம் போட்டிருக்கணும்ல.
ஆமா.
யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டிருந்தா இப்போ பெண்களுடைய குரலோசை மட்டும்தான் இருந்துச்சு.
ஓஹோ,
அப்போ உள்ளே இருக்கிற ஆள் உண்மையிலே பொம்பளையா இல்லை ஆம்பளையா?
எங்க அவர் போய் பொம்பளைன்றீங்க? ஆம்பளை தாங்க.
ஒரு ஆம்பளையா பொம்பளையா இல்லை அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லையா? நான் சொன்னேன்.
அவருக்கு எல்லாம் தெரியுங்க.
என்ன தெரியும்?
சத்தம் போட தெரியாதா?
சத்தம் போட்டிருக்கணும்னா அப்பனா ஆளோல சோன்னு போட்டிருக்கணும்ல.
நீங்களாம் ஒரு ஆளுன்னு அவர் போட மாட்டாரு.
ஓஹோ,
படிச்ச தலக்கணங்க.
நான்லாம் ஒரு ஆளுன்னு போட மாட்டேனா?
ஆ
சரி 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 சரி, அப்படியா? இன்னைக்கு வர்ற பாட்டை பார்த்துருவோம்.
ஆமா, நீங்க புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு நாங்கள் சத்தம் போடணும் அப்படின்னு.
சரி, புதுக்கோட்டைன்னு
ஆ, உங்களுக்கு என்ன தெரியும்?
அப்ப அவருக்கு என்ன தெரியும்?
ஆ புராணம் உங்களுக்கு எத்தனை தெரியும்?
புராணம் என்பது பதினெட்டு புராணம் தான்.
ஆ அவருக்கு பத்தொம்போது தெரியுங்க.
அதென்ன பத்தொன்பது புராணம்
அது அவர் சொந்த புராணம். ஆ படிச்சிருக்காருல, இருக்காருங்க, எழுதியிருக்காருல.
எழுதியிருக்காரா?
ஆ ஆமா, அவரா சொந்தமா எழுதியிருக்காரு.
என்ன திருவள்ளுவர் அவர் எழுதுறதுக்கு?
ஆ திருக்குறள் உங்களுக்கு எத்தனை தெரியும் சொல்லுங்க?
சரி, திருக்குறள் எனக்கு எத்தனை தெரியுமா?
ஆ
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்.
ஆமா, அவருக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல தெரியுங்க.
ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே தெரியுமா?
ஆமா.
ஆமா
ம் ஆமா.
வாங்குற சம்பளத்தை மிஞ்சிருவானோ?
சாமி, கன்னியாகுமரியில் சிலை வச்சதே அவன் தான்.
ஆ
யாருக்கு?
திருவள்ளூருக்கு.
அட சண்டாளத்தனத்தை.
சிலை வச்சதே கன்னியாகுமரி அவர்தான் தெரியுமா?
சரி சரி, அவன் ஏதோ அவர் இதெல்லாம் படிச்சிருக்கட்டும், நேராக சந்திக்கும் போது பேசுவோம்.
அதன் ஆமா ஆமா ஆமா
ஆனால் இந்த இடத்துல நான் நாரதர், அவர் நகைச்சுவை நடிகர். இந்த இடத்துல நான் சத்தம் கேட்டால் அவர் கண்டிப்பாக சத்தம் போடணும்.
போடணும்.
சத்தம் போட்டால் தான் அப்போ யாரோ ஆள் இருக்காங்க அப்படின்னு நான் அடுத்த கட்டத்துக்கு போவேன்.
ஏன்?
சத்தம் போடலன்னா நாடகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது.
ஓஹோ.
இப்போ நான் திருப்பி சத்தம் கேட்குறேன், அவன் உண்மையிலே ஆம்பளை இருந்தால் சத்தம் போட சொல்லுங்க.
ஆ
ஏன் உண்மையிலே ஆம்பளைனா சத்தம் போடலாமியா?
வெளியே வெளியே ஏ வெளியிலேயே போயிருப்பாப்புல.
எங்க ஆ எங்க அதுக்காண்டி நீ கேட்ட உடனே சத்தம் வந்துருமா?
சத்தம் வரணும்ல.
போயிருப்பாங்க, வெளியே வெளியே பாத்ரூம் ஒன்று ஒன் பாத்ரூம் போயிருப்பாருங்க.
சரி, இப்போ வந்துருப்பாரு, கூப்பிட்டு கேளுங்க.
உனக்கு எனக்கு போயிரும். நீங்க கேளுங்க சத்தம்ண்டு.
திருப்பி உண்மையிலே அந்த ஆண்மகன் இருந்தா, உண்மையிலே உள்ள ஒரு ஆம்பளை இருந்தா சத்தம் கேட்கும்.
ஆ
எங்க சத்தம்? போட முடியாது, போட முடியாது,
போட முடியாது போன்றாரு.
சொன்னமா எப்படி
நாங்க தான் சொன்னோம்லங்க.
போட முடியாது. அப்பேற்பட்ட படிப்பாளி, அப்பேற்பட்ட மண்டகணமா?
அவர் எனக்கு ஆ
சரி, உனக்கு நீ எவ்வளோ மண்டகணம் இருந்தாலும் அது
ஆ
பப்புனு வயசுக்கு வந்துட்டாரா?
பப்புன்னு வயசுக்கு வந்துட்டாரா? என்னையா சண்டாளத்தனமாக இருக்கு. சரி, இருந்தாலும்
நீங்க குண்டா இருந்துட்டா பெரிய ஆளுன்னு நினைச்சிருக்கீங்களா? ஆ
என்ன அழகரு, உன் நாடகத்துக்கெல்லாம் வரணுமா வேணாமா? சிறப்பான இடத்துல.
நீங்க எவ்வளவு பெரிய இருந்தாலும் உங்க எசக்க எடுத்துறியா அன்னைக்கு எங்க மச்சினே.
சரி, வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அவரை சந்திப்போம். இருந்தாலும் கூட அதற்கு முன்னதாக பெண்மணிக்கு தூதை அனுப்ப வேண்டுமே. தூதை அனுப்பி, தூது இல்லாத காதல் எதுவுமே கிடையாது. காதலிச்சிருக்கீங்களா?
காதல் தான், காதல்லாம் இல்லைங்க. இருந்தா ஏன் எனக்கு இப்படி
அவனுக்கு அமையவே மாட்டுது.
அமைய மாட்டேங்குது.
அந்த பாக்கியமே இல்லைங்க.
பாக்கியம் இல்லையா? பாக்கியம்னு யாரும் இல்லையா?
அந்த பாக்கியம்
இவனுக்கு ஒண்ணு, அந்த லட்சுமணு இவங்களுக்கெல்லாம் அந்த ராசியே இல்லை.
ராசி இல்லாம போச்சு.
கடைசி.
காதலிக்கிறது முக்கியம் இல்லைங்க. காதலில் தூது சரியா இருக்கணும். நல்ல தூது அனுப்பணும். ஆனால் இன்னைக்கெல்லாம் தூது அனுப்புறதுக்கு பயமா இருக்குல்ல.
ரேஸ் வண்டி சாமி, இவங்க ரே ரேஸ் வண்டியிலே கடைசியா போற வண்டி இது.
இருந்தாலும் தூது அனுப்ப வேண்டுமே காதலுக்காக. எப்படிப்பட்ட தூதை அனுப்பி தூதின் மூலமாக வரக்கூடியவர்களை சந்திக்கலாம் என்றாலே பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுது.
ஆ ஆ ஆ ஆ ம்.
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுது, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. பூங்காற்றே கண்ணகி வாழ்ந்த நாட்டினில் வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேற்ற பொண்ணு அவளம்மா.
ஆயிரம் ஜென்மோ நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏற்குமா?
நம்மை பிரிக்கும் சக்தியே இங்கு எங்கும் இல்லை.
காத்த புடிச்சு கையில வைக்க ஆளும் இல்ல.
காத்த புடிச்சு கட்டி காவல் மீறி அவள் ஓடுது. உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து அதில் மாலையிட்டு தெளிநூர் தெளித்து ஒரு கோலம் இடு உன்னை தானே.
ஆனா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே. ஏப்பா என்ன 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 எதுன்னு ஏன் எப்படி பாடுறீங்க?
என்ன பாடுறிய? நடிகருக்கு பக்கமேளமா பக்கமேளத்துக்கு நடிக்கிறாங்க. இல்லை, நான் ஒரு பாடல் பாடினேன், பூங்காற்றேன்னு ஒரு பாடல் பாடினேன்.
சரி,
அதுலேருந்து தா இன்னொரு பாட்டுக்கு போனேன்.
நீங்கள் ஏன் அப்படி போறீங்க?
அது என்னால் போக முடியும். அது நல்லா தானே இருந்துச்சு, எதுவும் பிரச்சனை அதில்?
என்னங்க நீங்களே போகும்போது நான் போக மாட்டேன். நாங்கள்
ஆ, அப்போ என்கிட்ட நீங்கள் போட்டி போடணும்னு நினைக்கிறீங்களா?
போட்டி நானாக போடலை, நீங்களா இழுக்கிறீங்க.
அப்படியா?
ஆ
நான் பப்புன்னு வள்ளியோட போட்டி போட்டால் போதும்னு நினச்சேன்.
ஆமாம், மத்தியில் மத்தியில் வாகடாச்சிட்டே ஆச்சுக்கோங்க, இல்லைன்னா பூதின்னு உள்ள ரெண்டு பேரும் சாணச்சுங்க.
சரி, இருந்தாலும் கூட போட்டின்னு வந்துட்டியே.
ஆ ஆமாம்,
இருங்க.
அதான் சொன்னேனா, அதனாலதான் நான் ஆ
அதனால நீங்க போட்டியை உள்ள வச்சுக்கோங்க.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள்
சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் என் வந்தால்.
இந்த உலகில்.
டயத்தை பாருங்க, முடிஞ்சு போச்சா? மாப்பிள்ள மாப்பிள்ள இரு மாப்பிள்ள. அண்ணே இங்க பாருங்க. அதாவது டைம் இருக்கு, நீங்க சொல்ல.